நேற்று திங்கக்கிழமை சோமவார பிரதோஷம், ரொம்ப விசேஷமான பிரதோஷம். ஆனால் கோயிலுக்கு போக முடியல. நேற்று காலையில் பிடிச்ச மழை இப்போ தான் நின்று இருக்குது. கண்டினியூவாக மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால எதுவுமே பண்ண முடியல, கோயிலுக்கெல்லாம் போக முடியல. பூஜை வந்து ஐயர் ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடுவார். அந்த கைங்கரியம் பண்ணுறதுக்கு வர ஒரு அஞ்சாறு குட்டி பசங்க மட்டும் வந்துட்டு அவங்க மட்டும் என்ன பண்ணுமோ அதை பண்ணிக்குவாங்க. எங்கள் சிவன் கோயிலில் நாங்கள் ஒன்று பண்ணுவோங்க. பால் அபிஷேகம் பண்ணும்போது ஒரு பெரிய சில்வர் போனியில் அந்த பாலை பிடிச்சி எடுத்து வச்சுக்குவோம். அடுத்து இளநீ அபிஷேகம் பண்ணும் போதும் அந்த இளநீயும் பிடிச்சி அந்த பால்லையே ஊற்றிடுவோம். அடுத்தது கரும்பு பால் வந்து ரெண்டு லிட்ரு வாங்கிட்டு வந்து எப்போவுமே அபிஷேகம் பண்ணுவாங்க. அதையும் பிடிச்சி அந்த பால்லையே ஊற்றிடுவோம். தேனும் பழங்களும் போட்டு அபிஷேகம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதையும் அந்த பால்லையே ஊற்றிடுவோம். இது எல்லாமே போட்டு நல்லா கலக்கி டம்ளரில் பிரசாதமாக கொடுப்போம். அங்கே அபிஷேகத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். பூஜைக்கு வர்றவங்களுக்கு அப்புறமே கிடைக்காது. அவ்வளோ பேர் கொடுப்போம். டம்ளர் மட்டும் யாராவது ஸ்பான்சர்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நூறு, இரநூறு, முந்நூறு, இப்போ ஐநூறு அளவுக்கு போயிடுச்சு. அவ்வளோ டம்ளர் மட்டும் யாராவது ஸ்பான்சர்ட் பண்ணிவிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த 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 பிரசாதம் ஏன் சொல்கிறேன்னா, அதை நீங்கள் உங்கள் கோயிலில் பண்ணி பாருங்கள். கரும்பு பால், தேன், பழங்கள் எல்லாம் பண்ணுற அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், இளநீ எல்லாம் கலந்து நீங்கள் வந்து அதை குடிச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது சாமி மேலே பட்டு வர்றதுனால அந்த வாசமும் டேஸ்ட்டும் கொடுக்குதோ, இல்லை தனியாகவே பண்ணனாலும் அப்படி இருக்குதோன்னு சொல்லிவிட்டு நானும் வீட்டில் பண்ணினேன். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்லாம் வரலிங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அது மாதிரி பண்ணி பார்த்தேன். அவ்வளோ டேஸ்ட்டுலாம் இல்லை, டேஸ்ட்டு குறையுது, வாசமும் குறையுது. நீங்கள் வேணால் உங்கள் கோயிலில் இது மாதிரி பண்ண முடியுமான்னு பாருங்கள்.